இந்த வீடியோவில் வாஸ்து சாஸ்திரம் என்ற நம்ம அறிவியலை பற்றி பார்ப்போம். நமது உடல் காந்தமயமானது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்கிறது. நம் உடல் காந்தம் என்றால் நமது தலை வடதுருவமாகவும் பாதம் தென் துருவமாகவும் இருக்குது. எனவே தான் நாம் வடக்கில் தலை வைத்து படுக்கும்போது உலக காந்தத்தின் வடதுருவத்தை நோக்கி நமது உடலின் வடதுருவம் அமைகிறது. அதன்படி same poles repel and opposite poles attract என்ற தத்துவத்தின்படி உடலின் வடதுருவமும் உலகின் வடதுருவமும் ஒன்றையொன்று தள்ளும்போது மூளை பாதிக்கப்படுகிறது. அதனால் மனிதனின் மனநலம் மற்றும் உடல்நலமும் பாதிக்கப்படுவதால் வடக்கில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் குறைவு என நம் முன்னோர்கள் மறைமுகமாக சொல்லி சென்று விட்டனர். நம் இந்திய நாட்டிற்குத்தான் ஈசான்ய மூலை பூகோள அமைப்பின்படி புனிதமானது. இது நாட்டிற்கு நாடு பூமியின் சுழற்சி பாதையை ஒட்டி சிறிது மாறுபாடு இருக்கும். பூமி சூரியனை சுற்றும் போது பூமியின் மேற்பரப்பில் நமது நாட்டின் ஈசான்ய பாகம் சற்று தாழ்ந்தும் தென்மேற்கு பாகம் உயர்ந்தும் இருப்பதால் நமது வீட்டினை கட்டும்போது வடகிழக்கு பள்ளமாகவோ அல்லது தாழ்வாகவோ இருக்க வேண்டும். மலேசியா, சிங்கப்பூர், சீனா போன்ற நாடுகளில் ஃபெங்ஷுயி என்ற பெயரில் வாஸ்து சாஸ்திரம் பார்க்கப்படுகிறது. பல வேறுபாடுகள் இருந்தாலும் அடிப்படையில் இரண்டும் ஒரே கருத்தை கொண்டுள்ளன. பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தன்னுடைய அச்சின் மேல் சுழல்வதால் தான் காலையில் சூரியன் கிழக்கில் உதிக்கிறது, மாலையில் மேற்கில் மறைகிறது என்பதை நாம் அறிவோம். சூரியன் நிலையாகத்தான் இருக்கிறது, நமது பூமிதான் அதை சுற்றுகிறது. சூரிய ஒளியில் அனைத்து ஜீவசக்திகளும் நிரம்பியுள்ளன. மனிதன் மற்றும் அனைத்து உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான சக்திகள் சூரிய ஒளியில் அதிகம் உள்ளது. காலையில் சூரியனிடமிருந்து வரும் கதிரில் ஆக்க சக்திகள் நிரம்பியுள்ளன. காலை கதிர்களில் ஆக்சிஜன், வைட்டமின்கள் நிரம்பி மனித வாழ்விற்கு மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அள்ளித் தருகின்றன. அதனால்தான் காலை வேளைகளில் சூரிய கதிர்கள் வீட்டின் உள்ளே அதிக நேரம் படும்படி கதவுகளையும் ஜன்னல்களையும் வீட்டின் கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு பகுதியில் அமைத்து திறந்து வைக்க வேண்டும். அவை நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குகின்றன. அதே சமயம் மாலை வெயிலில் ஆக்க சக்திகள் குறைவு. அவை உடலுக்கு ஆரோக்கிய குறைவையும் தீய சக்திகளையும் கொண்டுள்ளதால் மாலை வெயில் வீட்டிற்குள் வந்தால் தீய பலன்களை கொடுக்கின்றன.
இதனாலேயே மேற்கு மற்றும் தெற்கில் குறைந்த அளவு ஜன்னல்களும் கதவுகளும் அமைப்பது நல்லது. குறிப்பாக கன்னி மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் பகுதியில் மட்டும் ஜன்னல்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. இதனால்தான் நம் வீட்டில் தெற்கு மற்றும் மேற்கில் உயரமான மரங்களை வளர்த்து மாலை வெயிலை தடுக்க வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.